ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹ கராவலம்ப ஸ்தோத்திரம் பதினொன்று. சம்சாரகோரககனே சரதோ முராரே மாரோக்ரபீக்ரமிருகப்ரவார்த்திதஸ்ய ஆர்த்தஸ்ய மத்சரநிதாஹ நிபீட்டிதஸ்ய லக்ஷ்மீ நிருசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். பொருள்: சம்சாரமாகிய கொடிய காட்டில் திரிந்து காமனாகிய பயங்கர மிருகத்தினால் மிகவும் வேதனை செய்யப்பட்டு பொறாமை, கர்வம் ஆகியவை ஒரு புறம் வாட்டி வதைக்கிறதே. இவ்வாறு துயரப்படும் என்னை ஹே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹா, நீர்தான் கை கொடுத்து அரவணைத்து காக்க வேண்டும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹ கரா.